Seeman ஒரு காம கொடூரன், ஒரு ஆண் விபச்சாரங்கிற கடுமையான வார்த்தையை Veeralakshmi பயன்படுத்துறது சரியா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. எதிர்வினையை வச்சுக்கிட்டு நீங்க வினையை விட்டுற முடியாது. நீங்க
காம வெறி கொண்டு இருக்கிற ஆண்களுக்கு தான் வரும். பெண்களை தாயா பாக்குறவங்க, தங்கையா அண்ணனா பாக்குற எந்த ஒரு ஆண் மகனும் இப்படி பேசவே மாட்டான். அப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் இல்ல, எந்த பெண்களை பார்த்தாலும் அவருக்கு அப்படிதான் தோணும் போல இருக்கு. ஏற்கனவே ஒரு ஆடியோ கூட நாங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க.
அதனால இதை மறைக்க முடியாது. அதற்கான ஆதாரத்தை நான் கொடுக்கிறேன்னு இன்னைக்கு Veeralakshmi சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே Seeman என்கிற அந்த பாலியல் பொறுக்கிக்கு விழுந்த மிகப்பெரிய அடி.
அதுக்கான ஆதாரம் சொல்லு, அதுக்கான அடிப்படை ஆதாரம் காமி, அவங்க யார் யார்கிட்ட போனாங்கன்னு காமி. நீ அதை காமிக்க மாட்ற? அப்படி பார்த்தா நீ தான் ஆண் விபச்சாரி. உன் வாயில வர வார்த்தைகள்லாம் பார்த்தா நீ தான் பெண்கள் வந்து விபச்சாரிங்க கிடையாது. தமிழ்நாட்டு பெண்கள் வந்து விபச்சாரம் செய்யணும், அந்த அக்கா விபச்சாரம் செய்யணும், அக்காவை வச்சுட்டு எப்படியோ வாழ்ந்துருக்கலாம். அவங்க பாலியல் தொழிலாளர் கிடையாது. நீ தான் ஆண் விபச்சாரி. நீ பேசுற பேச்சு ஒண்ணு ஒண்ணு ஆண் விபச்சாரி மாதிரி தான் இருக்குது.
என்னுடைய அக்காவுக்கு என்னுடைய தங்கச்சிக்கு நடந்தா என்ன நடக்கும், என்ன நான் என்ன எதிர்வினையாற்றுவேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த வேகத்துலதான் Veeralakshmi இன்னைக்கு பேசியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா தன்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது, Seeman தான் ஒரு பெண் விபச்சாரனே தவிர
ஆமா,
ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது Seeman அவர்கள். அவர் செஞ்ச விஷயம் ஒண்ணு ஒண்ணு Vijayalakshmi அவர்கள் என்கிட்ட எல்லா அந்தரங்க விஷயத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
உறுதியாக நான் இனிமேல் அந்த பக்கம் அவங்களுக்கு சார்பா இருக்க போறதில்லை அப்படின்னு அவர் முடிவெடுத்திருப்பது, அப்படி முடிவெடுத்திருப்பது என்பது நாம் வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். ஏன்னா Seeman போன்ற பொறுக்கிக்கு
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திரு Suman kavi அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்பதான் Veeralakshmi அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல கடுமையான வார்த்தைகளை பிரயோகப்படுத்திருக்கிறார்கள். பொதுவெளியில நாகரிகமா தான் பார்த்தனா கூட Seeman ஓட இமேஜ்ங்கிறது அப்படியே உடையிறது மாதிரியான இருக்குது. குறிப்பாக Vijayalakshmi அவர்கள் விஷயத்துல இன்னமும் ஆதரவா இருக்க சொன்னாங்க. Vijayalakshmi பின்வாங்குவதில்லைங்கிற விவரங்கள் வெளியாகிறது. குறிப்பாக கோடிகளில் பேரம் பேசப்பட்டிருக்கிறது உண்மைங்கிறனாலும் கூட அதற்கு அடிபணியாமல் சமரசம் ஆகாமல் Vijayalakshmi இருப்பதாக தகவல் வெளியாகிறது. அதற்கு ஆதரவாகத்தான் பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது பொது வெளியில வந்து நீங்க எப்படி இப்படி பேசலாம், அதாவது ஒரு காம கொடூரமான ஒரு எண்ணம் இருக்கவங்களுக்கு அந்த மாதிரிலாம் பயன்படுத்த முடியும்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க முதல் கட்ட பார்வையில?
கண்டிப்பா Veeralakshmi அவர்களை பொறுத்தவரையிலும் வந்து இந்த விவகாரத்தில் ரொம்ப நெருக்கமாக, குறிப்பா Vijayalakshmiக்கு ஆதரவாக இருந்தவர், இப்போதும் இருந்து கொண்டிருப்பவர். இப்போ Vijayalakshmi வந்து Seeman உடைய விவகாரத்தில் ரெண்டு பக்கம் அங்கே இங்கேயுமா ஒரு ஊசலாட்டம் அந்த கேஸ் ஆரம்பத்திலிருந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவர்களை நம்ம தனிப்பட்ட முறையில எந்த விதத்திலையும் குற்றம் சாட்ட முடியாது.
ம்.
ஏன்னா அவருடைய சூழல் என்ன அதெல்லாம் நமக்கு முழுவதும் தெரியாது. அவர்கள் சொல்லுவதை வைத்து பார்க்கும்போது ஒரு ஆதரவற்ற, அதாவது எந்த விதத்திலையும் ஒரு பேரலைஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு அக்கா, தாய் தகப்பன் இல்லை, வேற பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு தனித்த ஒரு பெண்மணி, அவர்களுக்கு இந்த மாதிரியான மன உளைச்சல், அதுவும் குறிப்பா தன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின ஒருத்தருடைய இந்த போராட்டத்தை அவர் எப்படி எதிர்கொள்வார் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு இடையில இந்த பண பேரங்களை அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சந்திக்கிறார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கரிநாடார்ல இருந்து ஒவ்வொருத்தரா படிப்படியாக பணம் பேரம் பேசப்பட்டிருக்கிறது. மதுரை செல்வம் உட்பட பணம் பேரம் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியா சாட்டை துரைமுருகன். இப்போது அதோட அடுத்த வெர்ஷனா தான், அதாவது அடுத்த தொடர்ச்சியாகத்தான் வீரப்பன் மகள் போய் பேசியதாக ஒரு தகவல் வந்தது. இப்போ அந்த இதுல Vijayalakshmi யை பொறுத்தவரையிலும் அந்த பேரத்தை அவர் நிராகரித்திருக்கிறார். இது வந்து ரொம்ப பெரிய மாற்றம்.
ம்.
ஏன் அப்படின்னா, யாராக இருந்தாலும் எவ்வளவு நாள் தான் போராடுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு சலிப்பு தோன்றத்தானே செய்யும்.
ம். ம். கண்டிப்பா.
என்ன இப்படியே இழுத்துட்டு நான் எத்தனை நாள் தான் இந்த இதோட மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிறது, ஏதாவது ஒரு முடிவு கிடைத்து விடாதா அப்படிங்கிற எண்ணமும், அது போக சொல்லப்படுகிற தொகை நாம இனிமேல் அதோட போராடி இதுல இருந்து ஒரு நீதியை பெற்று அதுல கிடைக்கக்கூடிய லாபத்தை நாம் வந்து அதை என்ன பண்றது, இருப்பது கிடைத்த வரை லாபம் நினைக்கக்கூடிய ஒரு மனோநிலை எல்லா மனிதருக்கும் வரத்தான் செய்யும்.
ம்.
ஆனால் கூடுதலா இந்த அம்மாவுக்கு, அதாவது ஒரு இன்ஸ்டேபிளா இருக்கக்கூடிய ஒரு மனோநிலை இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஏற்படத்தான் செய்திருக்கும். அதனாலதான் அந்த வீடியோவுல நான் பின்வாங்கிக் கொள்கிறேன், நான் யாரையும் வந்து நம்பி நிக்கலன்னு ஒரு வீடியோ போடுறாங்க. அதை தொடர்ந்துதான் ரெண்டையும் ஒப்பிட்டு தான், அதாவது ஒரு தகவல் அங்கே பேசப்பட்டது என்பது உண்மை, அதுக்கு அடுத்து இவங்க போட்ட வீடியோ, இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நாம வீடியோ பேச வேண்டியதாயிடுச்சு.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் அதில் உறுதியாக நான் இனிமேல் அந்த பக்கம் அவங்களுக்கு சார்பா இருக்க போறதில்லை அப்படின்னு அவர் முடிவெடுத்திருப்பது, அப்படி முடிவெடுத்திருப்பது என்பது நாம் வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். ஏன்னா Seeman போன்ற பொறுக்கிக்கு ஒரு பக்கம் அங்கோடி, அதாவது நீதிபதிட்ட போய் நாங்க எப்படியாவது இதை சரி பண்ணிருந்தாங்க அப்படின்னு அவருடைய வக்கீல் பேசுவதும், இங்கோடி வந்து நின்று நாங்க எதுவும் பேரம் பேசுறலாம் தயாரா இல்லை அப்படின்னு தெனாவட்டா பேசுவதும், ரெண்டுக்கும் மத்தியில ஒரு பெண் எந்த முடிவை எடுப்பது அப்படிங்கிறதுல இவர்கள் முடிவு ஸ்ட்ராங்கா எடுத்திருக்காங்க. அப்படிங்கிறத பார்க்கும்போது முழுக்க முழுக்க vijayalakshmi தெளிவான இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொன்னு, அவரை ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய veeralakshmi இதற்கு கண்டனம் வேறு தெரிவித்தார். நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இப்ப இன்னைக்கு பிரஸ் மீட் சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி, ஆமா, அதுக்கு ஒரு முன்னாடி ஒரு வீடியோ Veeralakshmi போட்டிருந்தாங்க.
ஆமா, ஆமா. மன்னிப்பு சொல்லியிருந்தாங்க.
என்னன்னா, இப்படி மாறி மாறி நீங்கள் செயல்படாதீர்கள் அப்படின்னு ஒரு கண்டனத்தை தெரிவித்திருந்தார்.
ம்.
சோ நம்மளுடைய ஸ்டாண்டை தான் Veeralakshmi சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
இந்த விதத்தில் பார்க்கும்போது Seeman என்கிற ஒரு கயவனை, ஒரு அயோக்கியனை தோலுரிக்கிற வேலையை இரண்டு பெண்கள் சேர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உறுதுணையாக, பக்க துணையாக, ஒரு தோழியாக, உடன்பிறவா சகோதரியாக நின்று களத்தில் போராடி கொண்டிருக்கிறார் Veeralakshmi அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் என்னுடைய அக்காவுக்கு, என்னுடைய தங்கச்சிக்கு நடந்தா என்ன நடக்கும், நான் என்ன எதிர்வினையாற்றுவேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான், அந்த வேகத்துலதான் Veeralakshmi இன்னைக்கு பேசியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா தன்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது, Seeman தான் ஒரு பெண் விபச்சாரனே தவிர vijayalakshmi அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
அது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா, நீங்க நக்கீரன்ல பேட்டி கொடுத்த அந்த கீதா அவங்களுடைய வார்த்தையை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமானது.
ம். ம்.
நீங்க விஜயலட்சுமிக்கு எல்லா விதமான தகுதியும் இருந்துச்சு. நீங்க சொல்ற இந்த நபர் சொல்றான் இல்லையா, இவருக்கு அப்படி என்ன இல்லாத அழகு பேரழகெல்லாம் கண்டுலாம் இவங்க வரல.
ம். ம்.
அவங்க கேஸ் கொடுக்கிற காலகட்டத்திலேயே ஒரு ஹீரோயினுக்கான எல்லா அம்சங்களும் பொருந்திய ஒரு பெண்ணாகத்தான் vijayalakshmi இருந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய நொந்து போய் இருக்கக்கூடிய நிலைமை அவருக்கு இல்ல. ஆனா அன்றைய காலகட்டத்தில் கூட தன்னை ஒரு கணவனாக, அவரை ஒரு கணவனாக வரித்து கொண்டுதான் நீங்க வந்து அந்த அம்மா வந்துச்சு.
ம்.
வந்தது மட்டும் இல்ல, வீரலட்சுமியின் வார்த்தைகளும் நமக்கு தெரிந்த தகவலும் என்ன அப்படின்னா, மறைந்த தடா சந்திரசேகர் வந்து நேரடியாக அவன் நம்மாட்ட போய், உன்னுடைய கணவன், நீ கணவனாதான் கணவன் மனைவியை தானே வாழ்ந்திருக்கீங்க, இந்த நேரம் வளர்ந்து வருகிற நேரத்துல நீ போய் இப்படி நின்னா அது ஒரு பெரிய களங்கமாக இருக்கும் அப்படின்னு மூளைச்சலவை செய்திருக்கிறார்.
ம். ம்.
நீங்க இறந்தாலும் கூட அந்த நபர் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி அப்படின்னு நான் சொல்றேன்.
ம். ம்.
அவர் ஒரு வக்கீலா இருந்துகிட்டு இப்படி ஒரு கேவலமான செயலை செய்திருக்கிறார். அதுவும் ஒரு குற்றவாளிக்கு ஆதரவா நயமா போய் ஒரு முக்கியமான பாதிக்கப்பட்ட விக்டிம்டே போய் அவர் மனசை கரைத்திருக்கிறார். அப்படி கரைத்ததன் விளைவுதான் கேஸ் கொடுத்த அடுத்த வருஷமே 2012 இந்த கேஸை வித்ட்ரால் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அப்போ நான் பைசல் பண்ணி தீர்த்து வைக்கிறேங்கிற உத்தரவாதத்தையும் கொடுக்கிறார்.
ம். ம்.
ஆனா இந்த ஆள் எப்படி வெறுமனே விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண்ணை சீரழித்தவர் மட்டும் கிடையாது, பல்வேறு பெண்கள்.
ம்.
என்ன அமுத மொழி, அதுக்கு முன்னிட்டு தேன்மொழி, அதுக்கு முன்னிட்டு அது என்ன யாழ்மதி, இப்படி ஒரு யாழ்மதி, இப்படி ஒரு லிஸ்டே இருக்கும்போது, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது பாதிக்க நேரடியா வந்து போராட களத்துக்கு வந்தவர் ஒருவர்.
தேன்மொழி. யாழ்மதி.
ஆனால் இந்த நபர் மிகப்பெரிய சோக்காளியாக பலவேறு பெண்களோடு உறவு கொண்டவர் அப்படிங்கிற தகவல் பொது வெளியில் எல்லோருக்கும் தெரிந்த மாதிரி இருக்கிறது. அதனால இதை மறைக்க முடியாது. அதற்கான ஆதாரத்தை நான் கொடுக்கிறேன்னு இன்னைக்கு Veeralakshmi சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே Seeman என்கிற அந்த பாலியல் பொறுக்கிக்கு விழுந்த மிகப்பெரிய அடி அப்படின்னு நான் பாக்குறேன்.
இல்ல சார், என்னதான் இருந்தாலும் அவங்க சொல்றாங்க அவர் பாலியல் தொழிலாளர்களுக்கான ஆதாரத்தை கொடுன்னு கேட்கிறாங்க. அளவு இவர் வந்து இவர் கையாள மொழி பார்த்தீங்கன்னா Seeman ஒரு காம கொடூரன், ஒரு ஆண் விபச்சாரங்கிற கடுமையான வார்த்தையை Veeralakshmi பயன்படுத்துறது சரியா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. எதிர்வினையை வச்சுக்கிட்டு நீங்க வினையை விட்டுற முடியாது. நீங்க Seeman செய்வதுதான் வினை. vijayalakshmi தரப்பிலிருந்து வருவதெல்லாம் எதிர்வினை தான். இன்னைக்கு நீங்க வந்து Veeralakshmi பேசி இருப்பது என்பது எதிர்வினை. நீங்க பொது வெளியில போய் ஒரு பெண்ணை எவனாவது பொண்டாட்டி மாமா ஒன்னும் கெட்டவல்லடி அப்படின்னு வீடியோ போட்ட நபர் அவர் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாரு? தன்னுடைய மனைவியை யாராவது இப்படி பாலியல் தொழிலாளின்னு சொல்லுவாராங்க? இந்த நபர் சொல்லியிருக்கிறான்ல. அப்ப இந்த கோபத்திலிருந்து தான் அது வருகிறது.
ம்.
ஆனா Seeman அதுக்கு என்ன விக்டிம் கார்டு எடுக்கிறாரு அப்படின்னா, எங்க அம்மாவை வந்து அவங்க கேவலமா பேசுவாங்க.
ம். ம். ம்.
இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம்தான். Seeman எல்லையற்ற விதத்தில் இந்த பெண்ணை வாட்டி வதைக்கும் போது தன்னுடைய அதிகாரத்தை எல்லாவற்றையும் பயன்படுத்தி இந்த அம்மாவை ஒடுக்க முயற்சிக்கும் போது பொது வெளியில் நான் மிக நல்லவன்னு ஏன் வேஷம் போடும் போது வருகிற கோபத்தில் பேசுகிற வார்த்தை.
ம். ம்.
இன்னொன்னு, இதே Seeman நான் எங்க எப்படி பிறரை கெட்ட வார்த்தையில பேசுறேனோ அதே மாதிரி என்னைய நீங்க கெட்ட வார்த்தையில பேசுங்கன்னு சொல்லி இந்த கெட்ட வார்த்தையில பேசுவது ஒரு மியூச்சுவலா பொது வழியில் பேசிக் கொள்வதை சரிதாங்கன்னு ஏத்துக்கிட சொன்னவர்.
ம். ம்.
எதுல பேசுறாரு? மிக முக்கிய ஊடகமான விகடன், ஆனந்த விகடன்ல பேட்டி கொடுக்கும்போது பேசுறாரு.
ம். ம்.
அப்ப இப்படி நீங்க வந்து ஒரு ஒரு இப்படி நாங்க ரெண்டு பேரும் இப்படி கெட்ட வார்த்தையில பேசிக்கிட்டோம்னு டீல் பேசுனதுக்கு அப்புறம் ஒரு பெண் தன்னுடைய ஆதங்கத்தில் பேசிய வார்த்தைக்கும் அந்த அம்மாவை பிராண்ட் பண்ணி நீ இப்படி தொழில் பண்றேன்னு சொல்லி நீங்க வந்து பொது வெளியில பேசுறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது.
ம்.
சோ கான்டெக்ட் என்னங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. Seeman என்பவர் தனக்கு பிரச்சனை வருதுங்கிறதுக்காக ஒரு பெண்ணை இழிவுபடுத்துவதும், நீ ஒண்ணும் குச்சி கட்டிட்டு இளவட்டமா வந்து அப்பதான் சமைஞ்ச பொண்ணுலாம் கிடையாது அப்படின்னு சொல்வதும், நீ ஒண்ணும் காலேஜ்ல படிச்சுட்டு அப்படியே ஏதோ புதுசா இருந்தவெல்லாம் கிடையாது உன்னை தூக்கிட்டு போய் நான் பண்றதுக்கு அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்க.
ம். ம்.
அவங்க சொல்லுவான், நம்ம தம்பிகள் என்ன சொல்லுவாங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவன் இப்படி ஒரு கேவலமான ஒரு நபரா?
ம்.
இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நபருக்கு தான் 37 6 லட்சம் பேர் நான் மைய போட்டுட்டு வந்து உட்கார்ந்து உனக்கு ஓட்டு போட்டோமா, வெக்கப்பட வேண்டாம். இந்த 36 லட்சம் பேரும் வெட்கி தலை குனிகிற வேலையை இந்த Seeman செஞ்சிருக்கிறான்.
ம்.
இப்படி பொது வழியில எல்லாருக்கும் பிரச்சனை வரும். நான் என்ன சொல்றேன், இது உன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை தானே, ஒத்துக்கிட்டு அவரோடு நேரடியாக அமைதியாக சமரசத்தோடு போயிருந்தால் 50,000 ரூபாய் 3 மாசம் கொடுத்தாங்கிறல்ல, கன்சிஸ்டன்டா கொடுத்திருந்தாலும் இந்த பிரச்சனை தொடர்ந்து இருக்காது.
ம்.
நான் என்ன சொல்றேன், அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைக்கு இதை சுமூகமாக இவ்வளவு வெளியில் வராமல் தடுத்திருக்க சீமானால் முடியும்.
ம்.
அதையெல்லாம் விட்டுட்டு சந்தர்ப்பம் வரும்போது ஃபுல்லா அவரை அவதூறாக பேசுவது, இழிவுபடுத்துவது, அதுதான் பிரச்சனை.
ம்.
ஒண்ணு, முதல்ல அந்த அம்மாவை 7 முறை கருக்கலைப்பு செய்தாங்கிறத மட்டும் இல்ல, இப்போது வரை அந்த விஷயத்தை கற்பழித்துக் கொண்டுதான் இருக்கிறார்.
ம்.
நீ என்ன சொல்ற, ஒவ்வொரு முறையும் என் குடும்பத்தை, என்னுடைய பிரச்சனையை இந்த ஊடகங்கள் கற்பழித்துக் கொண்டிருக்குதுன்னு பேச, உண்மை அது அல்ல. உனக்கு கூச்சமோ நாட்டியமோ உனக்கு எந்த விதத்திலும் கிடையவே கிடையாது.
ம்.
நீதான் ஒவ்வொரு முறையும் பொது வெளியில் அந்த பெண்ணை இழிவுபடுத்துகிறாய், வெர்பலா கற்பழிக்கிற.
ம்.
உன் தம்பிகள் அதை விட மோசம். உன் தம்பிகள் கீழே ஜாம்பிகள் மாதிரி வந்து கடிச்சு குதறி வைக்கிறாங்க. ஒவ்வொரு பேட்டிக்கு கீழையும் ஒவ்வொரு வீடியோவுக்கு கீழையும், ஏன் இந்த Veeralakshmi அவர்கள் கூட குறிப்பிடும் போது சொல்றாங்களே, என்னை குறித்து கூட இழிவுபடுத்தி பேசுறாங்க.
ம்.
உங்களுக்கு அக்கா தங்கச்சி இல்லையான்னு திட்டுவதன் பின்னணி என்ன? அப்போ பொது வெளியில போய் பேசு, இவர்களெல்லாம் அடிங்கன்னு சொல்லி தன்னுடைய கட்சி ஆட்களை, IT wing நபர்களை முழுக்க முழுக்க அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கிற வேலையை செய்கிறார்கள். இப்போ கட்சி தமிழ் தேசியம்னா இதுதானா? நாம இதான் கேட்கிறோம். ஒரு பாலியல் பொறுக்கிக்கு, ஒரு அயோக்கிய பயலுக்கு முட்டு கொடுத்து கொண்டு இணையதளத்துல எழுதுவதுதான் உங்களுடைய தமிழ் தேசியத்தின் லட்சணமா?
ம்.
இதை நான் கேட்கல, Veeralakshmi அதான் கேட்காங்க.
ம். இல்ல, இறுதியா ஒரே ஒரு கேள்வி. என்ன சொல்றாங்கன்னாக்கா, விஜயலட்சுமிக்கு அடுத்தபடியாக Veeralakshmi எனக்குத்தான் சீமானோட ஒட்டுமொத்த அந்தரங்கம் தெரியும். ஏன்னா அவ்வளவு விஷயம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முதல் மனைவி வந்து யாருன்னா vijayalakshmi தான், ரெண்டாவது மனைவி கைவிங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாங்க இல்லையா? இது சரியா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
அதான் Veeralakshmiக்கு Veeralakshmiக்கு பல விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறது உண்மைதான். இன்னொன்னு, இந்த நபர் மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் மாலை மாத்தி திருமணம் செய்வதற்கு கிட்ட போயிட்டு, எம்மா நான் கிறிஸ்தவன், அதனால நான் உனக்கு மாலை மாத்தி எல்லாம் கல்யாணம் பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாம நான் ஒரு
பெரியாரிஸ்ன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
பெரியாரிஸ்ட், அதனால நான் வந்து எப்படி பெரியாரை எல்லாம் அன்னைக்கு பெரியாரை இழிவுபடுத்தி பேசிட்டு அன்னை பெரியாரை எப்படி கேடயமாக நீ பண்ற அயோக்கியத்தனத்துக்கு உன்னோட கேவலமான புத்திக்கு பெரியாரை கேடயமா தூக்கி போட்டு கல்யாணத்தை தவிர்த்திருக்கிறாய்.
ம்.
கல்யாணத்தை தவிர்த்திருக்க ரைட்டு, கருவை ஏன் கலைத்தாய்? என்ன நீ வாழ்ந்த ஒரு பெண்ணோடு, அதுவும் கணவன் மனைவியாக நான் உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திய ஒரு, நீங்க இன்னொன்னுங்க, இந்த ஊடகத்தை நான் வந்து இன்னும் கடுமையா வந்து நான் திட்டுறேன்.
ம். ம்.
என்னன்னா, ஊடகம் போன வாரம் வரையிலும் இந்த ஆள் வந்து பொங்கி எழுந்து நான் என்ன பாலியல் குற்ற வழக்கா பண்ணிட்டு இருக்கேன், நான் பண்ணது என்ன பாலியல் குற்றமான்னு கேட்டதுக்கு அப்புறம் சில ஊடகங்கள், பொது முக்கிய பெரிய ஊடகங்கள்ல சில ஊடகங்கள் என்ன பண்ணியிருக்கிறான், திருமண மோசடி வழக்கு, vijayalakshmi நடிகை கொடுத்து திருமண மோசடி வழக்குன்னு போறோம்.
ம். ஓ.
நான் என்ன சொல்றேன், அப்படி அச்சத்தை இந்த பொறுக்கிக்கு நீங்க ஏன் பண்றீங்க?
ம். ம்.
இந்த அளவுலதான் ஊடகத்தினுடைய அறம் இருக்குதா?
ம்.
பாதிக்கப்பட்ட பெண் வெளியில இருந்து கதறிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வெர்ஷனை போடுறதுக்கு உங்களுக்கு வழி இல்ல. அவன் ஒரு மிரட்டலை விடுக்கான்னு சொன்னோன்னா அடுத்த நிமிஷமே இதை பாலியல் குற்ற வழக்குங்கிறது போடுறதுக்கு இல்லாம திருமண மோசடி வழக்கு அப்படின்னு போடுறேன்னா அப்ப அந்த ஊடகங்களின் நிலை என்ன? அப்ப இவ்வளவு பலவீனமான நிலையில ஒண்ணு ஊடகங்கள் சாதகம் இல்ல, இன்னொன்னு உச்ச நீதிமன்றம் வரல இவன் போய் வெளியில பார்த்து பைசல் பண்ணிக்கங்கன்னு அந்த அம்மா அந்த உச்ச நீதிபதி சொல்றாங்க. ஒரு கட்ட பஞ்சாயத்துல சொல்ற மாதிரி, மைனர் குஞ்சுக்கு சொல்ற மாதிரியான ஒரு நடவடிக்கையா இருக்குது.
ம். ம்.
அது வந்து ஒரு விசாரணை, அந்த பிரச்சனையில் நியாயத்தை கேட்டு சொல்வது மாதிரியே தெரியல. அதை பாத்தீங்கன்னாலே தெரியும், பார்த்து பைசல் பண்ணி விடுங்க. இவ்வளவு ஈஸியா பண்ண முடியும்னா இவர் அட்வான்ஸ் புக்கிங்கே பண்ணுவார். அந்த அந்த அதுதான் பார்க்க வேண்டியிருக்குது.
ம்.
நீங்க பணத்தை கொடுத்து அல்லது பைசல் பண்ணிட்டு எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கலாங்கிற மாதிரி, பணம் இருந்தால் எந்த கேவலத்தையும் செய்யலாங்கிற மாதிரி அதற்கான உதாரணங்கள் தான் இங்க வெளியில பொது வெளியில இருக்கு.
ம்.
அதையெல்லாம் செஞ்சுட்டு வெளியில வந்து நான் பைசல் பண்ண மாட்டேன்னு திமிர்த்தனம் பேசுவதற்கும் Seeman உக்கு ஒரு சொகுசு இருக்கிறது என்றால், இங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பும் இங்க இருக்கக்கூடிய நீதி பரிபாலன அமைப்பும் இன்னொன்னு ஊடகங்களும், நான்காவது தூணா இருக்கக்கூடிய ஊடகங்களும் Seeman மாதிரியான வலதுசாரி பொறுக்கிக்கு ஆதரவாக இருக்கிறது. ஏன்னா பாஜக Seeman ஐ பாதுகாக்கிறது. இப்படி எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமாக ஒரு கேவலத்தை Seeman அரங்கேற்றி கொண்டிருக்கிறார். ஒரு பெண்ணை மட்டுமல்ல, இருக்கக்கூடிய முழு சிஸ்டத்தையுமே தனக்கு ஆதரவாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், அதை சீரழித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற என்னுடைய கருத்து.
ஓகே, இது வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள், அதனால் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பதுதான் ஊடகம் அறம்ங்கிற நீங்க சொல்றீங்க. அதான் அறக்களத்து நிலைப்பாடும் உங்களுடைய பேச்சு தொழிலும் அதான் வெளிப்படுகிறது. அது Veeralakshmi யாக இருந்தாலும் Vijayalakshmiயாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த இடத்தில் யார் இருந்திருந்தாலும் அவர் பக்கத்தான் நின்றுப்பங்கிறத நீங்க உறுதிப்பட சொல்றீங்க. அதற்கான காரண காரியத்தை மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவை சொல்லி கூட என்ன சொல்றது விமர்சனம் பண்ணியிருக்கிறீங்க. அதையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.